திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்குரிய சிறந்த மருத்துவ நிபுணர்களே, குறிப்பாக அறுவை சிகிச்சை நிபுணர்கள் நிறைய இருக்காங்க. அன்பிற்குரிய மருத்துவர்களே, பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய புதுச்சேரி சென்னை மார்பக புற்றுநோய் மையம் ஒன்று திறப்பது குறித்து மிகுந்த மகிழ்ச்சி. இவங்க ஒரு உண்மையிலே இந்த மையத்துடைய சென்னை சார்ந்த மருத்துவர் அவர்கள் ஒரு உறுதிமொழியோடு மார்பக புற்றுநோயை கண்டறிந்து அது ஒழிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த மருத்துவமனை கிளையை திறக்க இருப்பது புதுச்சேரியில் மிகுந்த மகிழ்ச்சி. நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அது என்னுடைய கடமை என்று கூட சொல்லலாம். இந்த மார்பக புற்றுநோய் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்பொழுது குறிப்பாக பெண்களுக்கு இந்த புற்றுநோய் வெகு விரைவாக பரவி வருவதையும் இருப்பதையும் நம்மால் காண முடிகின்றது. புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி ஒரு மையம் தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஏன்னா இப்பொழுது புதிய தொழில்நுட்பத்தின் மூலமாக மார்பக புற்றுநோயை கண்டறிந்து ஆரம்பத்திலே குணப்படுத்துகின்ற நிலையில் இருப்பது, தொழில்நுட்பம் வளர்ந்திருப்பது உண்மை பாராட்டக்கூடிய ஒன்று. இது என்கிட்ட நிறைய கேட்டிருக்காங்க, சென்னை சார்ந்தவங்க நம்ம நண்பர்கள்லாம் கேட்டிருக்காங்க. இந்த தொழில்நுட்பத்தின் மூலமாக உங்களுக்கு ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சி குணப்படுத்தலாம், அதுக்கு நீங்கள் என்னோட ஒப்பந்தம் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு கூட எங்களுடைய துறையை, நம்முடைய சுகாதாரத்துறையை அணுகி இருக்கின்றார்கள், இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நிறைய புதிய தொழில்நுட்பங்கள் நிறைய வந்திருக்கு, மருத்துவத்துறையில் நிறைய வந்திருக்கு. பொதுவாக ஆரம்பத்தில் கண்டுபிடிப்பது என்பது மிக முக்கியமான ஒன்று. எல்லா நோயையும் ஆரம்பத்தில் கண்டறிந்தால் அது எளிதாக குணப்படுத்தி விடலாம். குறிப்பாக புற்றுநோயை பொறுத்த வரைக்கும் அதை முதல், அதாவது ஆரம்ப ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய அளவில் முதல்ல கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதை குணப்படுத்திடுறாங்க, நல்லா இருக்காங்க. அது தேர்டு ஃபோர்த் அப்படி ஒரு ஸ்டேஜ் அது மாதிரி மாறி வரும் பொழுது மிகவும் சிரமமாக இருப்பதை பார்க்கலாம். குணப்படுத்துவது என்பது எளிதல்ல. பல ஆண்டுகள் அதுக்கான சிகிச்சை பெற வேண்டிய கட்டாயம். அந்த சிகிச்சை பெறும்பொழுது அவருக்கு ஏற்படுகின்ற அந்த வலி துன்பம் அதை நம்ம நேராக பார்த்தவங்களுக்கு தெரியும். நண்பர்கள்லாம் சிலர்லாம் இருந்து அதை பார்த்தா அவங்க எவ்வளோ அவஸ்தை சிரமப்படுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே அவங்க நினைப்பாங்க, நம்ம இது இந்த வழியை பொறுத்துக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு கூட நினைக்கக்கூடிய சூழல் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஒரு ஒரு கொடிய நோய் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம சரியான மருந்து மருத்துவ இவ்வளோ மருத்துவத்துறை பெரிய அளவு வளர்ந்துருந்தாலும் அந்த புற்றுநோய் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அவங்களே நினச்சி நம்ம இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் இருப்போம், மூணு வருஷம் இருப்போம், அல்லது ஆறு மாதம் இருப்போம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட நாட்களை அவர்கள் இறுதி நாட்களாக வைத்திருப்பதையெல்லாம் பார்க்கிறோம். அந்த அந்த மாதிரி ஒரு மனநிலை வந்தாலே உடம்பு இன்னும் கெட்டுடும். நம்ம ஒரு நாள் தான் இருப்போம் அப்படின்னு நினச்சாலே அவங்களுக்கு இன்னும் நோய் அதிகமாக குணப்படுத்தக்கூடிய அளவுக்கு முற்றி நிலை பார்க்கணும். அந்த விரைவிலேயே கண்டுபிடிக்க முடியும், முதலே கண்டுபிடிக்க முடியும் என்ற ஒரு எண்ணத்தோடு மார்பு புற்றுநோயை கண்டறிந்து, அதுவும் குறிப்பாக பெண்கள் எல்லாம் சொன்னாங்க வரும்போது, இந்த மையம் வந்து பெண்கள் பெண்களால் தான் நிர்வகிக்கப்படுகிறது, பெண் மருத்துவர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப பாராட்டக்கூடிய நோயற்ற வாழ்வு என்பது மிக முக்கியமான ஒன்று. மனிதனுக்கு என்ன செல்வம் இருந்தாலும் நோய் இல்லாமல் தான் நல்லது. நோயற்ற வாழ்வு என்பது மிக முக்கியமான ஒன்று. அப்போது வருமுன் காப்பது வருவதும் வரும் முன் கண்டறிந்து வருவது, அதாவது எளிதாக விரைவில் கண்டறிந்து அதை குணப்படுத்துவது. ஏன்னா தொழில்நுட்ப வளர்ச்சி நிறைய இப்போ குணப்படுத்துறது நிறைய, அதாவது மனிதனுடைய வாழ்க்கையில அவன் இத்தனை ஆண்டுகள் வாழக்கூடிய நிலை சூழ்நிலை இப்போ நிறைய உருவாகிட்டு இருக்கும். முதல்ல சொல்லுவாங்க ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசுனாங்க, இப்போ தொண்ணூறு வயசு சொல்லக்கூடிய சூழல் கூட இருக்கிற பார்க்குறோம். ஒரு சில
மட்டும் இது மாதிரி ஒரு கொடிய அப்படின்னு முறையில் பார்க்கும்போது அவர்களுக்கு விரைவிலே அவர்களுடைய குணப்படுத்த முடியாத நிலையில் அவர்கள் இருப்பதை நான் அப்படி இல்லாமல்.
பெண்களுக்கு நோயை குணப்படுத்துகின்ற நிலையில் இந்த மையம் புதுச்சேரியில் வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று.
ஆடியோ ஆடியோ வரல, அதான் எடுக்குது தெரியலையே.
புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் நான் நிச்சயமாக நல்லா சொல்லுவோம், இலவசமாக மருத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம் புதுச்சேரி மாநிலம். யூனியன் பிரதேசம் சொல்லி வந்து எல்லோரும் நல்லா தெரியும், இலவசமான மருத்துவம். நான் கூட சொல்லுவேன், நிறைய அதாவது ஒரு சிறப்பு மருத்துவம், இப்போ இருதய அறுவை சிகிச்சை செய்யணும், சென்னைக்கு செல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே மருத்துவருக்கு அதாவது வசதி இருந்தாலும் மருத்துவர் கிடைப்பது என்பது மிக மிக அரிது. இங்கே நீங்கள் பார்க்கலாம், சில நல்ல மருத்துவ நிபுணர்கள் ஜிப்மருக்கு வந்திருப்பாங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் இருந்திருப்பாங்க. எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், வந்துட்டாங்க அப்படின்னு பரவாயில்ல நல்ல டாக்டர் கிடைச்சிருக்காங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் அவங்க சென்னைக்கு போயிடுவாங்க. வேறு ஏதாவது ஒரு பெரிய அதாவது அந்த சிறப்பு மருத்துவம் அவங்க அவங்களுக்கு நிறைய அங்கே வாய்ப்பு உருவாக்கிட்டு இருக்காங்க.
ரெடி பண்ணிட்டேங்கண்ணா.
தனியார் மருத்துவமனைகள் அவங்க அழைச்சிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம்.
ஆனால் ஒரு சிலர் வந்து ஜிப்மரில் பணியாற்றினா நல்ல நமக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது, இந்த மருத்துவம் இந்த மருத்துவ வசதி ஏழைகளுக்கு கிடைக்கணும், இங்கேருந்து நம்ம அந்த மருத்துவ வசதி கொடுக்கலாம் அவங்களுக்கு அப்படி நினச்சிக்கிட்டு இங்கே இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய மருத்துவர்களாக இது பண்ண முடியாது, டாக்டர்லாம் இருக்காங்க. அவங்களும் வந்து இங்கேயே அது மாதிரி இருந்தவங்க தான். எங்கள் நிறைய நண்பர் டாக்டர் பாலச்சந்தர், அவங்க ஸ்மைல் சார், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க ஒரு இங்கே இருப்பாங்க. அவங்க நாங்கள் இங்கே இருக்கோம், இங்கே இந்த ஏழைங்களுக்கு அந்த மருத்துவ வசதி கிடைக்குது, நல்லது நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருப்பாங்க. அது மாதிரி ஒரு சிறப்பு மருத்துவ வசதி கிடைக்கணுன்றதுல ஒரு சில தனியார் மருத்துவமனைகளுக்கு சென்னையில் செல்ல பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ வசதி என்பது சிறப்பு மருத்துவ வசதி கிடைக்குது. ஆனால் எவ்வளவு காஸ்ட்லி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, எந்த அளவிற்கு செலவு அதிகமாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிரமம். நினச்சி பார்த்தா கஷ்டமாக இருக்கும். இங்கே நினச்சிட்டு போவோம் மூணு லட்சம் நாலு லட்சம் தான் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே போனால் எட்டு லட்சம் பத்து லட்சத்துக்கு திரும்பி வரும்போது கொடுத்தா தான் வெளியே வர முடியும் நிலைய இருக்கும். அப்படி அப்படிலாம் இருக்கிறத பார்க்குறோம். அது இப்பொழுது இருக்கிற அந்த அந்த மருத்துவ வசதி, சிறப்பு மருத்துவ வசதி என்பது அந்த சில தனியார் மருத்துவமனை கிடைக்குது. கிடைத்தாலும் அதிகமான செலவு அப்படின்றதையும் நம்ம எண்ணி பார்க்கக்கூடிய சூழல் இருக்கும். இருந்தாலும் அப்படிப்பட்ட மருத்துவ வசதி நம்ம எங்கள் ஏழைகளுக்கு கிடைக்கின்றது தான் எங்களுடைய எண்ணம். எங்களுடைய எண்ணம் அதை நான் அடிக்கடி சொல்லுவேன். அது என்ன செலவாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல சிறப்பு மருத்துவ வசதி சொல்லக்கூடிய சில நோய்களுக்கு நீங்கள் கொடுக்கணும், அதுக்கு என்ன வாய்ப்பு இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவேன். இருக்கு செய்து கொடுக்க முடியும். ஆனால் மருத்துவமனை கிடைக்கிறது சிரமமாக இருக்கிறது பார்க்கிறோம். அப்போ அது ஒரு மருத்துவ வசதியை தவிர மற்ற ஏனைய ஒரு இலவசமாக மருத்துவ புதுச்சேரி மக்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஜிப்மருக்கு இந்த அரசு பொது மருத்துவமனைக்கு சில மருத்துவமனைகள் இருக்கின்றன. ஆரம்ப சுகாதார மருத்துவமனை அவ்வளோ நாங்கள் மருத்துவர்கள் அங்கே புறப்பட்டு இந்த கிராமப்புற மக்களுக்கு அந்த மருத்துவ வசதி எளிதாக கிடைக்க செய்திருக்கிறோம். நான் சொன்ன மாதிரி எனக்கு அடிக்கடி சொல்றது சிறப்பு மருத்துவம் அப்படின்னு நிலையில் இருக்கணும் அப்படின்னு என்னுடைய எண்ணம் இருக்கும். அதுக்காக இப்போ நாங்கள் என்ன பண்ணிருக்கோம், இருதய அறுவை சிகிச்சை கூட சென்னையில் ஒரு சிறந்த மருத்துவமனை குழுவோட ஒப்பந்தம் செய்து கொண்டு இங்கே செய்துட்டோம். ஏதோ ஒரு ஐநூறு இருதய அறுவை சிகிச்சை நாங்கள் செய்திருக்கோம். எங்களுக்கு நம்முடைய அரசு மருத்துவமனையில் அவங்க ஒவ்வொரு ஒப்பந்தம் வைத்திருக்காங்க. வந்து வாரத்துக்கு ஒரு தடவை பத்து நாளைக்கு ஒரு தடவை செய்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி எல்லா நோய்களுக்கும் சேர்ந்து தேவைப்பட்டால் ஒப்பந்தம் வைத்து சிறப்பு மருத்துவ வசதி சிறந்த மருத்துவ வசதி இருக்கிறது. அப்படி நல்ல மருத்துவ வசதி கிடைக்கிறது என்னுடைய எண்ணம். கொடுக்கணும், கொடுப்பதற்கு என்ன வாய்ப்புகள் இருக்கிறது அதையெல்லாம் என்னுடைய அரசு கொண்டு வருவதற்கு முயற்சி முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறது. நீங்கள் எங்கள் அரசு மருத்துவக் கல்லூரி பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரியும், தெரியும். நல்ல மருத்துவர் இருப்பாங்க, ரொம்ப மருத்துவக் கல்லூரியில் நல்ல மருத்துவர்களை உரு உருவாக்கக்கூடிய நிலையிலும் புதுச்சேரி இருப்பதை பார்க்கலாம். ஒரு சின்ன இடத்துல கூட கல்லூரி மருத்துவக் கல்லூரி இருக்குமா அப்படின்னு பார்க்க முடியாது. இந்த இந்த நாடு கூட சுமார் முன்னூற்றி எண்பத்தி ஆறு மருத்துவ இடங்கள் நம்முடைய அரசு மருத்துவ இடங்களாக கொடுக்கப்பட்டு. ஒவ்வொரு ஆண்டும் ஏழை எளிய குடும்ப சார்ந்த பிள்ளைகளும் நிறைய பேர் மருத்துவ இருக்கிறது. ஒரு அரிதான மருத்துவம் படிப்பது என்பது அரிதான ஒன்று. ஒரு ஜிப்மர் தான் இருக்கு, ஜிப்மர் பாஞ்சு சீட்டு பாஞ்சு பன்னெண்டு சீட்டு வரும், அவங்க பாஞ்சு இருபது அது மாதிரி உயர்ந்தது. ஆனால் இப்போ முன்னூற்றி எண்பத்தி ஆறு இடங்கள் அரசு இடங்களாக புதுச்சேரி வாங்கி கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல மருத்துவர்கள் உருவாக்குவதற்கு நல்ல மாடல்.
மருத்துவ வசதியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி எல்லா நிலையிலும் ஏழை மக்களுக்கு மருத்துவம் கிடைக்க வேண்டும் என்ன, அதில் ஒன்றாக நம்ம இந்த சென்னை மார்பக புற்றுநோய் மையம் இங்கே ஒரு கிளையை திறந்திருப்பது வந்து பாராட்டுக்குரிய. மீண்டும் நன்றி. இது ஏழை புதுச்சேரி மக்களுக்கு ஒரு எல்லா நிலையிலும் இந்த நோயை கண்டுபிடிக்க வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து நோயை குணப்படுத்தும் நிலையில் சிறந்த முறையில் காண்கிறது இங்கே கூறிக்கொண்டு உங்களுக்கு என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்து இங்கே வந்திருக்கிற நம்முடைய மருத்துவ சிறந்த மருத்துவ நிபுணர்களுடைய நன்றியை.